கடவுள் என்னும்
கடவுளினும் கட்ட பீடி கண்டெடுத்த
கடவுள் என்னும் கட்ட பீடி கண்டெடுத்த துண்டு பீடி. இவன் துண்டு பீடி, இவன் துண்டு ஒழுங்காய் பத்த வைக்கணும் முழு பீடி, ஒழுங்காய் பத்த வைக்கணும் முழு பீடி. நாளைக்கு என் கையை ஏந்த வேணி இவன் ஓசு.
இன்னுயிர் மந்திரரே, என்னாயுள் சந்திரரே, வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்க.
வரமுறை மே வரமுறை மேலே அடிக்கிறானுங்க.
நடக்கிற என்ன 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 நடக்குது
மேலே யாருக்கு போட்டுக்கிறாங்க?
நமக்கு?
நாம நாடகத்தான் போட்டுக்கிறாங்க.
அதான் நடந்துட்டே இருக்கியா?
ஊரா நாடகத்துக்கு போடுறாங்க.
அதான்
ஆக்காளி உம்மாளி மாடு ஏறிடுவோம்.
மாடி என்ன பண்ணுடா? என்ன மாத்திரடா, என்ன மா பண்ணுங்கடா.
வரமாட்டான் நான் காசு கொடுத்து இட்டாராண்டா உதைக்கிறதுக்கு.
ஏன் இன்று காலத்தாமதம்?
யாரை கேட்குறீங்க?
யாரு கேட்பாங்க?
இப்போ நீங்கள் வராத முடி நான் வரணும்.
ஆமா, ஏன் காலதாமதம்?
இப்போ நீங்கள் வந்த பிறகு அப்படின்னு என்ன கேட்குறீங்க.
ஆமா
சரி, நீங்கள் வந்த பிறகு நான் வரணும்.
ஆமா,
இப்போ நான் வந்த பிறகு நீங்கள் வர்றீங்க.
உண்மை.
சரி, நான் வராத முடி உன்னையும் வர சொன்னான்.
சரி, வந்துட்டியா?
உன்னை எந்த கன்னியாமுட்டி வர சொன்னான்?
வந்துட்டேன்.
சரி விடு.
ஏன் காலதாமதம்?
யாரை கேட்குற?
என்னடா என்னை பார்த்தா மெண்டல் மாதிரி தெரியுதா என்ன?
என்ன சொல்லியா தெரியணும்.
ஓய் ஓய் செந்தியோலு, பல நாள் பகைடா.
மயிரில் இருக்கிறான்டா. அது
ஒரு வருஷம் ஆகுதுல்ல நீ நான் சந்திச்சு.
அதனால பின்ன பெறாத்தனேடா எனக்கு.
எங்க போற?
என்ன வீட்டுக்கு போகிறோம்.
யா
ஏ மிருதங்காரா, பின்னாடி வண்டி நிற்கிது பாரு, அந்த வண்டி எடுத்து சாப்பிட்டு வா.
ஆய், அதுக்காக நாடகத்தை பாதியில விட்டு போவியா?
ஏ போனா அது பத்து நிமிஷம். என்னது
நாடகத்தை பாதியில விட்டு போவியா?
அதுக்குள்ளே பேர் பார்த்து கூத்து ஆட்டிங்க.
ஆ, எத்தனை வேஷம் வந்தது தெரியுமா?
ஏய் என்ன ஊர்ல காசு கொடுக்குறதா கொடுக்குறது இல்லையா?
என்னடா
அதுக்குள்ள பேர் எத்தனை வேஷம் வந்தது?
எத்தனை வேஷம் தெரியுமாடா?
எத்தனை வேஷம் வந்தது?
ஆய், பொட்டிக்கார மிருதங்கார தாளக்கார் மூணு.
மூணு. ஆமா.
எங்க அண்ணன் ஒண்ணு,
நாலு மூணு நாலு
ஏற்கனவே ஒரு பப்புனு அஞ்சு.
நாலு அஞ்சு. ஆமா.
வாத்தியார் ஒண்ணு வந்து போனாரு.
ஆச்சாரி வந்தாரா?
ஆமாண்டா.
நாலு அஞ்சு ஆறு.
ஆறு.
ஆமா.
பப்புனு ஒண்ணு ஏழு.
ஏழு எட்டு.
நான் எட்டு, நீ ஒன்பது.
இவனுக்கு கணக்கு தெரியலடா, கணக்கு தெரியல. ஆ நல்லா சரியா கூட்டிக்கணும். பொண்ணு வேஷம் எத்தனை வந்தது? ஆ அஞ்சு பொண்ணு வேஷம். ஒரு பொ ஒரு பப் இன்னொரு பப்புன்னு வந்தார். ஒரு ஒரு சூர வேஷக்காரர் வந்தார். நான் ஒன்று, இவன் தாண்டா ஒம்பது. கணக்கு கணக்கு தெரியாத லோல் போடுறான் இவன்.
நான் வந்துக்கிற வேஷம் ஒன்பதாவது வேஷம்.
அது என்னப்பா?
வா, நாடகத்தை எதுக்கு போற?
ஏய் வர முடியாது போட.
என்னது?
எவனுக்கு புள்ளையா பிறந்து எவங்கிட்ட உதவாங்கிறது?
ஏய்
பத்து மாசம் சுமந்து பெத்து எடுத்து எங்க அப்பா அம்மா ஒரு அடி அடிச்சதுல கம்யூனிட்டி பணம் கூட தலையா ஈசி பைசில அடிக்கிறான் அவன்.
ஏய் ஏய் போடா தெரியும்.
ஏ போடா.
ஏய்
ஏய் உன் சொந்தக்காரர் வந்துக்கிறாங்க. என்ன என்ன ஆ ஆ எட்டு லட்சம் ரூபாவா?
ஏய் போ போ. கம்பளி வாங்கிய பணம் எட்டு லட்சம் ரூபாய், அதை வச்சுட்டு போ. ஆ, கணக்குல இருக்குது.
எட்டு லட்சம் ரூபா கொடுத்துக்கிறீங்க. யாரை கேட்டுன்னு கொடுத்தா?
யாரு கேட்கணும்?
யாரை கேட்டா?
ஒண்ணு கேட்டேன், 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 அனைவரையும் கேட்டேன், உன் பொண்டாட்டியும் கேட்டேன்.
எங்க அம்மாவா? எங்க அப்பா அம்மா? எங்க அண்ணன் தம்பி? எங்க உற்றார் உறவினர் சொந்த பந்தம்? என் பொண்டாட்டிய? ஏய் எல்லாரையும் கேட்டல்ல, என் கூத்தியால கேட்டியா?
ஏய் ஆமா, டாய் டாய், நீ கூத்திய எங்க வச்சுக்கிறன்னு யாருக்கு தெரியும்?
நாடகத்து வரலாம் வண்டி எடுத்துன்னு தேடுங்கடா.
சொல்லணும்டா.
ஆமா பேசுறாரு. உன் வீட்டு பணம் எனக்கு வேணாம். அப்படியே இப்ப நடந்தாலும் மூணு மணிலாம் வீட்டுக்கு போவோம், அஞ்சு மணிலாம் டேஜில் வந்து விழும்.
எப்படி உணர்த்து?
சிட்டுக்குருவி தூக்காருந்தா என்ன வேண்டியது உன் கிழமை கடமைடா.
சில்லறையா நோட்டாவா?
டேய் அவன் மூஞ்சில் நாலு பேர் ஏறி
ஏய் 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 போ போ போ.
போடா போடா.
ஏய் அம்மா வேகமா போற.
ஓ ஆமா.
கூத்தானதான் உனக்கு சோறு, கூத்தானதான் உனக்கு சோறு,
ஓ கூத்தாண்ணா தான் நாங்க தான் கூத்தாண்ணா சோறு.
கூத்தானதான் உனக்கு சோறு.
நீ என்ன டிஃபன் கேரள எடுத்தாரா? பிரியாணி வாங்கின்னு வாடான்ற வண்டியில.
டேய், இதை விட்டா இதை விட்டா வேற தொழில் என்ன தெரியும்?
என்னது? ஏய் கூத்தாடி தான் பொழைக்கணும், அக்கறை கிடையாது.
ஏய்
எனக்குன்னு ஒரு நாடு, எனக்குன்னு இருபது மக்கள், அங்கேயே போய் பிழைத்துக் கொள்ளுவேன்.
எங்க போய்? டாய் டாய் டாய், அஞ்சு ரூபாய் சாராய குடிச்சாலே மூஞ்ச நாய் நக்கும்.
சாராய கடை வச்சு. ஆமா,
சாராய கடை பட்டுட்டா உடனே நான் எங்க தேடுறது?
நீ பக்கத்துல வந்து சால்னா கடை வச்சுக்க.
ஓ, நோட் நோட்டா வாங்குறது.
நோட் நோட்டா வாங்குறது ஏன் வேலை, தொட்டு நக்கிற வேலை உன் வேலை.
அப்ப போலாமா?
போலாமா?
வா.
அது மாதிரி மரியாதையா கூப்பிடு. ஈசி பஸ்ஸில் அடிக்கூடாது. ஏய் மிருதங்காரா, என்ன இருக்கிறதெல்லாம் கத்த காட்டுறான்?
ஆய், நீ சால்னா கடை,
ஓ நீ நீ சால்னா கடை, நான் சாராய கடை.
நான் சாலா கடை நோட் நோட்டா வாங்கத்து யாரு?
என் வேலை தொட்டு நக்கிற வேலை உன் வேலை. இன்னும் என் பேக்ரவுண்ட் தெரியல அவனுக்கு. என் ஆள் மட்டும் இப்ப வெளியே வந்தான்னு வச்சுக்க, ஒரு அப்பில் குப்பிலே நடக்கும். ஆட நாளைக்கு பொங்கல் வைக்காத அளவுக்கு பண்ணிடுவான் பாரு அவனா. மோசமான ஆளு. நீ பார்த்ததில்ல அவனா? கையில வச்சுக்கிறான். தேப்பாரா கூப்பிடுறான். ஏய் மகனே, மகனே.
ஏய், என்னடா எங்க சத்தம்?
ஓ, டயர் வண்டிக்கு ஆயிரத்தி எழுநூறு, டிப்பருக்கு ரெண்டாயிரம் ரூபாய்.
என்ன சத்தம்? ஏய், என்னடா இங்க சத்தம்? லட்டா புட்டா லட்டா புட்டான்னு சத்தம் கேக்குது. என்ன?
பீஸ் பஸ்ஸில் அடிக்கிறான்டா ஒருத்தன்.
யார் அவன்?
என்னதான் ஆ
உன்னை அடிக்கிறான். ஓ, என்கிட்ட ஒரே ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதாடா?
மீதி நீ வாங்கி போடுறோன்றியா?
எப்படி பார்த்தாலும் நம்ம தாம வைக்கிறது தான் வந்துக்கிறான். ஏய், அவன் யாருன்னு என்கிட்ட காட்டு.
என் அவனை பீஸ் பீஸா கீசிடுறான்.
அவன் எங்கு வேற நான் ஆக்கிடுறேன்.
அப்படி லேசில்
அவனை படுக்க போட்டு மல்லாக்க போட்டு அவன் சூத்த
பதுக்கு போட்டு எப்படி மெல்லாக போடு.
நான் யாரு, நான் எப்பேற்பட்டவன் உனக்கு தெரியாது. அவன் யாருன்னு என்கிட்ட காட்டு.
பொண்ணை
அவன் யாருன்னு என்கிட்ட காட்டு.
இந்த துணி அவுத்துட்டு பார்த்தா தான் தெரியும் நீ யாருன்னு. திரும்பி லேசா திரும்பி பாடுறா.
காட்டுறா. ஏய், திரும்பி பாருங்க, சினிமா படம்.
திரும்ப திரும்பி பாருன்னு சினிமா படாது எனக்கு தெரியாது. ரெட்ட குல வர்ற அவரு. லேசா திரும்பி பாரு.
ஐயோ, என் சோழ தங்கமா பின்னால
அதிகாரிகளா நீங்க வந்து ஆள வந்துக்கிறீங்க.
ஏய், யார் யார்
பீஸ் பீஸா கிழிக்கிறான் பாரு.
அதிகாரங்களா நீங்க? என்ன அவன் கூட்டம் வெளியே கூட்டம் வெளியே
அடி உன்னை அடிக்க வேணாம் சொல்ல. கேட்டு கேள்வியில தான் அடிக்கக்கூடாது.
யார் என்ன என்னடா என்ன என்ன பண்ணுவ?
யாரு எவரும் தெரியாத அடிக்கிற நீ அடிச்சு நீ ஏன் எதுக்கு அடிச்சு பாரு?
என்ன பண்ணுவ?
இருற அடிக்கிட்டு நான் பாக்குறேன் கம்னுறா.
அவசரப்படாத.
நீ அடிச்சு நீ எங்க அடி பாப்பா.
என்ன பண்ணுவ?
இருறா இருற அடிக்கிட்டு நான் பாக்குறேன் கம்னுறா. ஏன் எதுக்கு அடிச்சு? இருறா அடிக்கிட்டு நான் பாக்குறேன் கம்னுறா. நீ அடிச்சுடுவியா? நீ அடிச்சுடுவியா? நீ அடிச்சு.
அடிச்சு பாரு, அடிச்சு பாரு, அடிச்சு பாரு, கிணறு விட்டு என்ன அடி வாங்க வச்சிருக்க.
ஏய் அவன் அடிக்கிட்டு நான் பாக்குறேன்டா.
இந்த அடிக்கிறத நீ பாக்குறியா?
நீ அடிச்சு நீ இன்னொரு வாட்டி அடி.
என்ன என்னது என்ன என்ன பண்ணுவீங்க?
நீ அடிச்சு பாரு. நீ
ஐயோ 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 ஐயோ.
ஏங்க சர்வசாதாரண ஆள் கிடையாது அவன்.
யார் அவன்?
அனாவசியமா நீ அடிக்கிற அவன் யார் எதுவும் தெரியுமா?
யார் அவன்?
கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு அடிக்கிற நீ.
யார் அது?
எங்க அண்ணி மோவான்,
டேய் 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 டேய், அண்ணமவன்டா.
எங்க அண்ணி மோவான்.
டேய் போய் சொல்லாத, அண்ணமவன்.
ஏன் எங்க அண்ணி மோவான்?
டேய் எப்படிடா
டேய், எங்கன்னா எடா கடமா சொல்லி என்ன மாட்டி
நீ வாய் மூடிய வாய வாய் மூடி.
இப்போ அண்ணன் புள்ள, சித்தப்பா புள்ள, பெரியப்பா புள்ள, அக்கா புள்ள தான் கேள்விப்பட்டுக்கிறேன்.
ஆமா.
அண்ணி மோவன்னு கேள்விப்படல.
இல்ல.
இவன் சத்தியமா எங்க அண்ணி மோவன்.
எப்படி?
ஏற்கனவே நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி இருந்தோம்.
ஆ ஆ
அப்போல்லாம் இவன் பிறக்கல. எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆகல.
ஆ
எங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், நாலு வருஷம், அஞ்சு வருஷமா பார்த்தாரு, புள்ளையே பிறக்கல.
ஆ
புள்ளையே பிறக்கலன்னு சொல்லிட்டு ஊரில் இருக்கிறவங்க வசமொழி பேசுறாங்க.
ஆ
என்னடா ஆம்பளையா பிறந்து இவன் புள்ள பிறக்காத இருக்குது, இவன் எதுக்குடா பூமியில விளையாடுறான் அப்படின்னு பேசுறாங்க.
ஆமா.
பாரு, எங்கள் அண்ணன் ரோஷக்காரன் தூக்கு மாட்டி செத்துட்டார்.
ஆ. ஐயோ.
உடனே எங்கள் அண்ணன் செத்த உடனே எங்கள் அண்ணி தாலி எடுத்துட்டு, தாலி எடுத்த உடனே கொழுந்தனார் நான் தான் இருக்கிறேன்.
ம். ஆமா.
சரி, அவரு தான் வீட்டுக்காரர் தான் இறந்துட்டாரு, நமக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்து வாங்கின்னு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணி மாசத்துல மூணு தவணை ரெண்டு தவணை என் வீட்டுக்கு வந்து வந்து போகும் சொத்து பிரிக்கிறதுக்கு.
ம். ஓ. அதனால ஆ
அப்போ மூணு தவணை ரெண்டு தவணை வந்து வந்து போச்சு பாரு.
ஆ.
அப்புறம் தான் பத்து மாதம் சென்று இவன் பிறந்தான். இப்போ எங்கள் அண்ணன் இருந்து பிறந்திருந்தா தான் எங்கள் அண்ணன் போவான். எங்கள் அண்ணன் செத்து தானே பிறந்தான், எங்கள் அண்ணி மோவன் தானே அவன்.
அண்ணன் செத்து பிறந்தாலும் நான் அண்ணி மோனா.
கம்னுரா,
அண்ணன் இருந்து பிறந்திருந்தா அண்ணன்
அண்ணன் செத்தத்தை தான் பிறந்தான் அவன். அப்ப எங்க அண்ணி மோவன் தானே.
அவனுக்கு அப்ப யாரு?
அதை ஏன் நீ வெளிப்படுத்துற? சும்மா இருக்க மாட்டே நீ.
அப்ப இந்த மாதிரி இனிமே
அப்ப எனக்கு நீதான் அப்பனா?
கம்னு கம்னு அசு வெளிப்படுத்துறா, கம்னு.
எனக்கு அப்ப நீதான் அப்பனா? எனக்கு நீதான் அப்பனா?
ஆய் ஆச்சாரே அதாச்சோ. நான் என்ன ஆளு? நான் எதுக்கு வந்தேன்?
ஆ புடுக்கிறதுக்கு வந்த
யாரு?
எதுக்கு வந்தேன்னு கேக்குறேன். தைரியமா சொல்றல, மயிரை புடுங்க வந்தாங்க.
யார் மயிரா? மூஞ்சா வாயுது, மூஞ்சா வாயுது.
எது? ஐயோ மன்மத குஞ்சுடா நீ. ஆ அதிகமா இழுக்காத, அதிகமா இழுத்தினா சணல் அறுத்துக்கும்.
ஏன் டேய், சணலை கட்டின சாதாரண மயில.
ம் சர்வசாதாரண மயிரா இது. கார்த்தி மாசம் மார்கழி மாசம் நாடகம் இல்லாத போது எக்ஸல் வண்டி எடுத்துன்னு ஆறுனை கட்டின்னு தெரு தெருவா போய் வாங்கின மயிராச்சே.
என்னடா என்னடா என்னது?
ஐம்பது கிராமு அறுபது ரூபாய், நூறு கிராமு நூத்தி இருபது ரூபாய்.
ஆஹா ஆஹா,
எந்த முடியா இருந்தாலும் சிக்கு முடி ஒண்ணு வாங்கிக்குவோம்.
சீரியஸ் பண்ணி ஏத்துக்கின்னு அதுல லைட் இருக்காது, பிரேக் இருக்காது, ஒரு ஆறு ஒண்ணு கட்டுக்க வேண்டியது.
நல்ல விலைக்கு வாங்கப்படும்.
வாங்கம்மா வாங்க, வாங்க ஐயா வாங்க, உங்கள் தலைமுடிகளை வீணாக்காதீர்கள்.
சிக்கு முடியா இருந்தாலும் வாங்கிக்குவோம். வாங்க.
சிக்கமுடியை பத்து கிராம் சிக்கமுடிக்கு இருபது ரூபாய், இருபது கிராம் சிக்கமுடிக்கு ஐம்பது ரூபாய், ஐம்பது கிராம் சிக்கமுடிக்கு நூறு ரூபாய்.
ம் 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 எங்க வாகனம் எங்க வாகனம் புறப்பட தயாராக உள்ளது.
வாங்கம்மா வாங்க. இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கிறது.
ம் ம் எவ்வளவு கத்திரையா அவ்வளோ நன்மை தான் உனக்கு.
போனால் வராது, போது போனால் கிடைக்காது. வாங்கம்மா வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே வந்து அங்கங்க சிக்க முடிய வாங்கி அப்படியே சிக்க அரிசி மீச கட்டி வந்துக்கிறது.
அப்படியே அவங்க அவங்க ஊர் ஏரிக்கரையில போய் உக்காந்து ஆலமரத்து நிழல்ல நிழல் வாட்டமா புடுங்கின மயிறு அது.
உட்காந்துக்கின்னு பொண்ணெல்லாம் கொடுத்துறியா?
ம்
மகாராஜா
ஏய், இங்க வா.
மகாராஜா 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 மகாராஜா,
ஓ, என்னடா என்ன என்னடா கொஞ்சம்
பத்து கிராம் சிக்கு முடிக்கு இருபது ரூபாயா?
இருபது ரூபா,
இருபது கிராம் சிக்கு முடிக்கு முப்பது கிராம் சிக்கு முடிக்கு அப்படியே சிக்கு முடி வியாபாரம் பண்ற மாதிரியே கிராம் அந்த பொருளுக்கு.
ஐம்பது ரூபா, நூறு ரூபா.
மகாராஜா, என்கிட்ட கூட ஒரு பத்து கிராம் சிக்கு முடி இருக்குது மகாராஜா, அதை வாங்கிக்கிட்டு காசு கொடுக்குறீங்களா?
எங்க எங்க எங்க
காசு இல்லாத குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் இல்லைங்க மகாராஜா.
எங்க வச்சு சிக்க முடியும்? எங்க வச்சு சிக்க முடியும்? ஆய், இது எதனால?
சொல்லுங்க, இது எந்த நாடு?
இதுதான் திரு ஆலங்காடு.
ஓ, திரு ஆலங்காடு.
இந்த திரு ஆலங்காடு அகத்தோடு பரிவாரம் செய்யக்கூடிய இரு வீராதி வீரர்கள்.
திருங்காலாட்டுகள் ஆளக்கூடிய பரிவாரம் செய்யக்கூடிய வீராதி வீரன் யாரு?
எங்க அண்ணன் பேரு
சைலண்ட்.
ஆமா
டேய் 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 டேய்.
நைனா, கொஞ்சம் சேர் ஓரமா தான் போட்டு உக்காரா, தள்ளி தான் போட்டு உக்காரு.
பச்சா என்னடா அவர் கோவத்துல என்னடா இந்த படம் ஒரு ராஸ்கல் என்னடா அவர் எப்படி பண்றது தெரியுமா? வந்த உடனே என்ன ஏதுன்னு கேட்காத எப்படி ஈத்து போட்டு அடிக்கிறாரு பாத்தியா? அவர் எதிரில் மட்டும் இந்த மாதிரி சிரிக்கிற வேலை கும்புக்கிற வேலை வச்சுக்கூடாது போட்டவங்க.
ஆ சொல்லு.
ஆஹா மகாராஜா, உங்க பெருமை பேசுகிறாங்க.
அதானே நேத்து நடந்தது சொல்லு, நேத்து நடந்தது.
டேய் அவருக்கு கோ டேய் நேத்து தெரியுமாடா, நேத்து என்ன நடந்தது தெரியுமா? ஏய் அவருக்கு கோபம் வராது, வந்துட்டா உன் குஞ்ச கடிச்சிருவாரு.
வந்துட்டா
நேத்து செஞ்சு பக்கத்துல அப்படி தந்தா பையா பெரிய மெட்டல் ஏழு பேர் குஞ்ச கடிச்சாங்க. அந்த
எங்க எங்க
கோபத்திலே சிறந்தவர் சும்பன் நிசும்பன்.
எங்க அண்ணன் பேரு சும்பன், என்னுடைய பெயர் நிசும்பன். இருந்தாலும் நாங்கள் யார் யாருக்கு பிறந்தவர் தெரியுமா?
சும்பன் நிசும்பன். ம், அது உங்க அம்மால கேட்கணும். நீ யார் யாருக்கு பிறந்தன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? நீ நீ வந்தனும் போனோம் பிறந்தியோ, இல்ல விருந்தாளிக்கு பிறந்தியோ, இல்ல ஈம்பு சொன்னு பிறந்தியோ?
பிறந்தியா இல்லையா? இல்ல ஆனந்தாபுரத்துல இந்த கெங்கம்மா திருவிழாக்கு பலூனு மிக்க வந்த மகன் என்ன பிறந்தியா?
ஆ ஆ
போ
ஆமா, உங்க அம்மா சொல்ல வாயை வச்சு ஊதுனா பம்பு வச்சு அடிச்சாங்க.
என்னன்னு அந்த மாதிரியே இருக்கிற பார்த்தா.
அவன் சொல்றான். ஓ, பிரகலாதன்,
இரண்டனுக்கு பிறந்தவன் பிரகலாதன், பிரகலாதனுக்கு பிறந்தவன் சுந்தன் நிகும்பன்.
நிகும்பன்.
அந்த சும்பன் நிகும்பன் தான் நாங்கள் இருவர்.
ஓஹோ, சரிதான்.
இருந்தாலும் என் தாயாரியை கொண்டவன் அந்த நாராயணன்.
ம், நாராயணன் எதிர்பார்த்து கொண்டு அண்ணன் இருந்து வரேன்.
அவனை பழிக்கு பழி வாங்க வேண்டும். ஆனால் எங்கிருந்து வருகிறான்? காலத்தவன் செய்யக்கூடாது.
அண்ணன் பார்க்கணுமா?
புறப்படு.
போங்க.